பிரியா, பிரியா.
என்னங்க அத்தை?
நான் எப்படி பாசமா பேசுறேன், நீ கேட்கும் போது என்னங்கத்தன்னு இழுக்கிறது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது.
என்னங்க அத்தை?
இது ரொம்ப என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு.
என்னங்க அத்தை?
ஐயோ, இது என்னை பார்த்தா ரொம்ப மட்டமா நினைக்கிற மாதிரி இருக்கு. சரி, என்ன சமையல் பண்ண இன்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை ஆச்சேம்மா.
அதான் தெரியுமே, வாங்க வந்துடும். இன்னைக்கு வெறும் ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் தான் அத்தை பண்ணேன்.
ஐயோ, நானும் இன்னைக்கு வெறும் சோறாக்கி தண்ணி சோறு தான் போட்டேன். அதுக்கு சைடிஷ் கூட ஒண்ணுமே இல்லை.
சரி, உருளைக்கிழங்கு தரவா?
உருளைக்கிழங்கா?
ஆ.
இவ ஏதாச்சும் பொய்யா சொன்னாலும் சொல்லுவா, எப்படியாவது சமாளிப்போம். சரி, கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு கூட எடுத்துட்டு வா பிரியா.
என்ன திடீர்னு உருளைக்கிழங்கு கேக்குது இது? இல்ல அத்தை, உருளைக்கிழங்கு நேத்து வச்சதான், எனக்கும் அவருக்கும் தான் இருக்கு. நீங்க வேணா 10 நிமிஷம் உட்காருங்க, நான் புதுசா உருளைக்கிழங்கு செஞ்சுட்டு நேத்து வச்சதை உங்களுக்கு தரேன்.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் வேணாம். சரி, வந்தது வந்துட்டேன், கொஞ்சோண்டு டீ போட்டு எடுத்துட்டு வா. பிரியா, பிரியா, என்னமோ போன் அடிக்குது உள்ள, என்னன்னு போய் பாரு.
ஆ.
போன் அடிச்சிச்சு, போன் அடிக்கல, ஒண்ணு அடிக்கல. உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் என்ன வச்சிருக்கான்னு. என்கிட்டே எவ்வளவு வேலை பாக்குற பாரு இவ. அடிப்பாவி மகளே, தயிர் வெங்காயமா இருக்கு. தயிர் வெங்காயம் இருந்தா ஏதாச்சும் இருக்கும்ல. இங்க பாரு, 65 போட்டு திட்டுட்டு மிச்சத்தை அப்படியே வச்சிருக்கா. அட ஐயோ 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 ஐயோ, பெத்த மனசு அப்படியே பத்தி பிடிக்குது. பிரியாணி இன்னும் அரை வட்டகம் இருக்கு. இங்க பாரு, ஒயிட் ரைஸ் இருக்கு. இங்க பாரு, அப்படி கிரேவிலாம் சட்டியில அரை சட்டி கிடக்கு. இப்படி போய் சொல்லிட்டாளே என்கிட்ட. ரசம் வேற இருக்கு, ரசமே இல்லைன்னு சொல்லிவிட்டா. பொய்க்காரி பொய்க்காரி வஞ்சகக்காரி. இருடி வந்து வச்சுக்கிறேன் உன்னையே. என்கிட்டயே போய் சொல்றியாடி? இதை மூடி வைக்க போனா போகாம போனா அதுக்கு பேசுவா. அடியே ஏண்டி?
ஏத்த போனே அடிக்கல, போன் அடிக்கல.
ஆமா, போன் அடிக்கலையா உனக்கு? ஏண்டி, நான் என்னடி உனக்கு குறை வச்சேன்? என் பிள்ளைக்கு என்னடி குறை வச்சேன்? என்கிட்டயே இவ்வளவு பொய் சொல்லிட்டேடி. உள்ள போய் பாக்குறேன், சிக்கன் 65 பிரியாணி.
உங்களுக்குலாம் வெக்கமா இல்ல?
அப்படித்தான்.
ஒரு வீட்டுல போய் இப்படியா எட்டி பாப்பாங்க சோறு என்ன ஆக்கியிருக்காங்கன்னு? நீங்க கொஞ்சமா வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல, இத்தனை தண்டி சட்டி எடுத்துட்டு வந்து 4 ஆள் சாப்பிடறத ஒரு ஆளுக்கு கேக்குறீங்க. அப்புறம் நான் எப்படி கொடுப்பேன்?
ஏண்டி, நான் போய் பார்த்துட்டேன்னு என்னைய மடக்கிறதுக்காக எவ்வளவு பேச்சு பேசுற. ஒரு சட்டி இத்தனூண்டு நான் இவ்வளோண்டு சாப்பிடுவேனா? என் வீட்டுக்காருக்கு இவ்வளோண்டு வாங்கிட்டு போவேனா?
ஓ
இனிமேல் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன், போடி போ.
அத்தை, அத்தை டீ போட்ட அத்தை.
டீ போட்டியா?
ஆமா அத்தை.
சரி போடு, போட்டது போட்ட, ஒரு மடக்கு குடிச்சிட்டு போயிடுறேன்.
என்னத்த மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நீங்க டீ குடிக்கிறீங்க.
அது அப்ப, இது இப்ப. போ.
நான் கூட திருந்திருப்போம்னு நினைச்சேன்.